ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchens. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பால் கேசரி எப்படி செய்ய போகிறதுன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்? பால் கேசரி. அதுக்கு இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. மேலே கடாய் வச்சாச்சு. அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுங்க, சரிங்களா? இதில் முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி போட்டு முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ரைட், எடுத்துருவோம். இப்போ முந்திரியை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ஒரு 250 கிராம் ரவை எடுத்துருக்கோம். இப்போது இந்த கப்பில் அப்படியே உள்ளே போடுறோம். நம்ம இதை போட்டு அப்படியே ஒரு கிண்டு இந்த நெய்யிலே அப்படியே மணமாக இருக்கும் பாருங்க, நெய் மணம். அப்படியே ஒரு கிண்டு கிண்டுங்க நல்லா. கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறி வறுபட்டுடுச்சுன்னா அதில் சுட தண்ணி, இதே கப்பில் 2 கப்பு சுட தண்ணி, சரிங்களா? வெந்நீர் விட்டுங்க. 1 கப்பு பால், ரெண்டுமே வந்துட்டு மொத்தம் 3 கப்பு. நான் 1 கப்பு எடுத்திருக்கேன், அதனால் எனக்கு 3 கப்பு தேவைப்படுது. அதனால் பால் 1 கப்பு, 2 கப்பு சுட தண்ணி. இந்த கப்பில் தான் நம்ம ரவை போட்டிருக்கோம். அந்த ரவைக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த கப்புலேயே 2 கப்பு வெந்நீர் நல்லா கலக்கி விட்டுருங்க, இல்லைன்னா கிட்டி கிட்டி ஆகிடும். இப்போது 1 கப்பு பால், அதே கப்புலேயே மெஷர்மெண்ட் எடுத்த கப்புலேயே ஒரே கப்பு 1 கப்பு பால் ஊற்றிங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா ரொம்ப விட்டு பிடிச்சிச்சுன்னா கலர முடியாது. தேவையான அளவுக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். இதில் இப்போ வந்து இது குங்குமப்பூ பாலில் கரைச்சி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க போட்டுங்க, ஸ்கிப் பண்ணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்குது, நான் போடுறேன், சரிங்களா?
நம்ம இப்போது ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் ஊற்றுறேன். இது வேணால் நல்லா வாசனைக்காக ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையும் வந்துட்டு அந்த கப்புல தான் எடுத்துருக்கிறது. சரி, கப்பு ஈரமாக இருக்கேன்றதுனால அதில் போட்டிருக்கேன். இப்போது வறுத்து வச்சிருக்க முந்திரியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படியே ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க கொஞ்ச நேரம். அவ்வளோதான். சர்க்கரையும் அதுவும் ஒன்றா கலந்துருச்சு. இப்போ இது கொஞ்சம் திக்காக வரும். கன்சிஸ்டன்சியில் வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு பக்காவா. இது போதும், இந்த பதத்தில் இருந்தாலும் போதும். சூடு ஆறிடுச்சுன்னா கெட்டி ஆகிடும். இதில் நம்ம இப்போ கொஞ்சம் நெய் மேலே அப்போ அப்படி சேர்த்து விடுவோம் நெய்யை. சரிங்களா? நெய்யை அப்படி சேர்த்து விட்டுட்டு அப்படி கிளறி விடுங்க. நெய்யை முடிஞ்சு போச்சு, அதுவே கலரிக்கும். அதுக்கப்புறமா அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எடுத்துருவோம். முடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம ரெசிபி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். புது விதமாக ட்ரை பண்ணியிருக்கோம். கமெண்ட்டில் பிடிச்சிருந்ததுன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.